தூத்துக்குடி அருகே தினசரி துணி துவைத்து அயனிங் செய்து அதில் கிடைக்கும் குறைந்த வருவாயில் பள்ளிக்கூடம் ஒன்றை நடத்தி ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்கி சலவை தொழிலாளர்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி தாளமுத்து நகரில் திருக்குறிப்பு தாெண்டர் நாயானார் ஆரம்ப பள்ளி உள்ளது. சலவை தொழிலாளர்களால் கடந்த 1993ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த பள்ளியில் சாதி மத வேறுபாடுகள் இன்றி இதுவரை ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கல்வி பயின்றுள்ளனர். தமிழ் வழி கல்வி மட்டுமே பயிற்றுவிக்கும் இந்த பள்ளிக்கு இதுவரை அரசு அங்கீகாரம் கிடைக்காததால் சலவை தொழிலாளர்கள் தினமும் வீதிகளில் சுற்றித் திரிந்து துணிகளை துவைத்து அயனிங் செய்து அதிலிருந்து கிடைக்கும் வருவாயில் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்கி கல்வி பணியாற்றி வருகின்றனர். கடந்த 25 ஆண்டுகளாக பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும் சிறப்பாக செயல்பட்டு வரும் இப்பள்ளியை அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியாக தரம் உயர்த்தி ஆசிரியர்களுக்கு அரசே ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு நோட்டு, புக்கு, வாட்டர் பாட்டில் எல்லாமே இலவசமாக தான் கொடுக்குறாங்க. 5ஆம் கிளாஸ் முடிய தான் நான் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் 8ஆம் கிளாஸ் அந்த பெரிய கட்டடங்க கட்டி கொடுத்தாங்கன்னா நான் இங்கே தான் படிச்சுட்டு இருந்திருப்பேன். எங்களுக்கு நோட்டு, புக்கு எல்லாமே இலவசமாக தான் கொடுக்காங்க. ஃபீஸ்லாம் ஒன்றுமே கிடையாது.
நான் சலவைத்தொழில் செய்கிறேன். துணி வெளுத்து துணி தேய்ச்சி தான் கொடுக்கேன் பார்த்துருங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா தான் எனக்கு சம்பளமே வரும். எல்லாம் சேர்த்தாச்சுன்னா அந்த துட்டை வந்து டெய்லி 15 ரூபா எடுத்து வச்சு மாதம் 350 ரூபா 400 ரூபா வரையும் இந்த ஸ்கூலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் மட்டும் கொடுக்கல, மற்ற என்ன சேர்ந்தாங்க எல்லாருமே சுமார் 400 பேர் இருக்கோம். 400 பேருமே ஒரு மாதத்துக்கு 350 ரூபா 400 ரூபா கொடுத்து.